Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு லஞ்ச் ரெசிபி தான். 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். நல்லெண்ணெய் சூடு ஏறினதும் 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வெந்தயம் கடுகெல்லாம் தாளித்து விட்டுட்டு ஒரு 7 பூண்டு பல்லையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 10 சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி ஆட் பண்ணி அந்த எண்ணெயிலேயே வெங்காயம் பூண்டு கொஞ்சம் நேரம் வதங்குற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கணும். உப்பு போட்டுக்கிட்டுனா சீக்கிரத்துலேயே வதங்கிரும். நல்லா வதங்கின பிறகு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ தான் இந்த கருவாட்டு குழம்பு. அது கூட நான் ஒரு கத்தரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், ஒரு பச்சை மிளகா, தக்காளி ஒன்று கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன், முருங்கைக்காய் ஒன்று கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். கருவாட்டு குழம்புக்கு கத்திரிக்காய் முருங்கைக்காய் ஏதாவது ஒன்று போட்டாலே செம டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டும் கிடைச்சதுனால ஒன்றா போட்டாச்சு. சூப்பரான ஒரு கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிரும். 1 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி, 1 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலாத்தூள் போட்டு மசாலாலாம் எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு எலுமிச்சை பழ அளவுக்கு புளியை ஊற வச்சு கரைச்சி எடுத்துருக்கிறேன். அந்த தண்ணியும் ஆட் பண்ணிவிட்டு அது கூட கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதி வர்ற வரைக்கும் மூடி போட்டு கொதிக்க வைக்கணும். கருவாடு, சாலை கருவாடு, மத்தி மீன் கருவாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டு குழம்பு நல்லா கொதித்து வந்த பிறகு தான் நம்ம கருவாடை ஆட் பண்ணணும். இல்லைன்னா கருவாடு கரைஞ்சி போயிடும். இப்போ அடுப்பை நல்லா சிம்லேயே வச்சுட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த கருவாடெல்லாம் ஆட் பண்ணி மூடி போட்டுற வேண்டியதான். அவ்வளோ மணமாக இருக்கும் கருவாடை ஆட் பண்ணோன்னா குழம்பு. இந்த குழம்புக்கு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான மருந்து சாதம் தான் செய்ய போகிறோம். இந்த மருந்து பொடியில் சாலியை, சதக்குப்பை, பட்டை இவ்வளோத்தையும் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கோம். அம்மியில் அரைச்சி ஃப்ரெஷ்ஷாக செஞ்சாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த பொடியை தேங்காய் பாலில் நல்லா மிக்ஸ் பண்ணி கட்டி எதுவும் இல்லாமல் ஒன்று போல் கலக்கி வச்சுக்கணும். ஒரு தேங்காய் எடுத்து அதில் முதல் பால், ரெண்டாவது பால், மூணாவது பால் எல்லாமே எடுத்து அது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஒரு 10 பல் பூண்டு ஆட் பண்ணியிருக்கிறேன். 1 ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணியிருக்கிறேன். நம்ம இப்போ கரைச்சி வச்சுருந்த அந்த பொடியையும் இதோடைய ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி எல்லாத்தையும் கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பில் வச்சிட வேண்டியதான். குக்கரில் வச்சு சமைச்சாலும் ஈஸியாக சமைச்சிடலாம். ஆனால் குக்கரை விட இந்த மாதிரி அடுப்பில் வச்சு சட்டியில் வச்சு சமைக்கும் போது செம டேஸ்ட்டாக இருக்கும். அது கூட அரிசியை ஆட் பண்ணியிருக்கேன். சாப்பாட்டு அரிசி தான். தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா அரிசியெல்லாம் வெந்து வர்ற வரைக்கும் அப்படியே வைக்கணும். தண்ணி வைக்கும் போது கரெக்டான அளவு வச்சுக்கணும். 1 கப் அரிசி வச்சுருக்கேன்னா ஒரு 2.25 கப் அளவுக்கு அந்த தேங்காய் பால்லாம் இருக்கிற மாதிரி வச்சுக்கலாம். இப்போ அரிசி நல்லா வெந்து வந்துடும். இந்த நேரத்தில் கொஞ்சம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு தம் போட்டுக்கலாம். தோசைக்கல்லை வச்சு சாதம் எல்லாமே தேங்காய் பால் எல்லாம் சாதத்தோடு ஒட்டி நல்லா உதிரி உதிரியான ஒரு சாப்பாடு ரெடி ஆயிருச்சு. இந்த சாப்பாடு பெண்கள் அதிகமாக சாப்பிட்லாம். மாதத்தில் ஒரு 2 வாட்டி எடுத்தாலே ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. இது கூட நம்ம கறி குழம்பு, கருவாட்டு குழம்பு எதுனாலும் வச்சு சாப்பிட்லாம். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.